Hi everyone, I am in Bali, Indonesia. The Bali is famous for the three murtis. அங்க இருக்கிற கடவுள்கள் பாத்தீங்கன்னா பாலிக்கும் சமஸ்கிருதத்துக்கும் ஒரு தொடர்பு உண்டு. Bali Bali லாங்குவேஜ் உடைய சிஸ்டர் லாங்குவேஜ் தான் சமஸ்கிருதம் என்று சொல்லுவாங்க. பல ட்ரெடிஷன்ஸ் இங்கேக்கும் இங்கேக்கும் ரொம்ப தமிழ் தமிழ்நாட்டுக்கும் இங்கேக்கும் ரொம்ப அஹ், ஒற்றுமை இருக்குது. இந்த இடம் பாத்தீங்கன்னா நான் எம்புல் தீர்த்தா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன். This place is famous for Indra, Lord Indra. இங்க வந்து திரிமூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்களை வந்து தான் இங்க பிரதானமாக கும்பிடுறாங்க. அண்ட் then Lord Ganesha, கணேஷாவை கும்பிடுறாங்க. அண்ட் then இந்த இடம் பாத்தீங்கன்னா Lord Indra அவர் வந்து இங்க ஒரு கதை சொல்றாங்க. அதாவது Lord Indra அஹ், ஒரு ஒரு அசுரன் கூட அஹ், சண்டை போடுறாரு. சண்டை போட்டு அஹ், அவங்களுடைய படையெல்லாம் மயங்கி விழுந்துடுறாரு, அது விழுந்துருது. அப்ப வந்து தன்னுடைய வஜ்ராயுத்தால் இந்த பூமியை குத்தி ஒரு தீர்த்தம் உண்டாக்குறாரு தன்னுடைய படைகளை அஹ், வந்து உயிர்ப்பிக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு கதை சொல்றாங்க. இந்த இடத்துடைய ஸ்பெஷல் என்னன்னா இது சுத்தி வந்து ரைஸ் ஃபீல்டு. ரைஸ் ஃபீல்டு என்று சொல்லக்கூடிய ஆஹ், மலையில அப்படியே அடுக்கடுக்காக ஆஹ், நெல் நாகரிகம் முழுக்க இங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல ஆஹ், ஒரு அந்த தண்ணியுடைய ஆரிஜின் எங்க இருந்து வருது அப்படின்னா வல்கானிக் எரப்ஷன் என்று சொல்லக்கூடிய அதுல இருந்து இன்னும் வந்து அதனுடைய அந்த கருப்பா ஒரு அஹ், பூமியில இருந்து ஒரு அஹ், தண்ணி வந்து ஊறும் ஊற்று மாதிரி வந்துகிட்டு இருக்குது, ஸ்ப்ரிங் வாட்டர் மாதிரி. அதுல இருந்து தான் உள்ள வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ வந்து ஊற்று ஹோலி வாட்டர் என்று சொல்லக்கூடிய தண்ணி வந்துட்டு இருக்கு. அதுல எல்லாரும் வந்து குளிக்கிறாங்க.
நானும் குளிச்சு அதுல வந்து ப்ரே பண்ணிக்கிறாங்க. தன்னுடைய ப்ரேயர்ஸை வந்து ஆஹ், இது பண்ணி இங்க ஃப்ளவர்ஸ் எல்லாமே ஆஃபரிங் கொடுக்குறாங்க ஆஹ், அவங்களுடைய முன்னோர்களுக்கு எல்லாருக்கும். So even I did that for நம்மளுடைய தேவேந்திர குலத்துக்காக, நம்மளுடைய பட்டியல் வெளியேற்றத்துக்காக லார்ட் Indra கிட்ட நான் ப்ரே பண்ணிக்கிட்டேன். ஆல்சோ இங்க இருக்கிற இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இங்க இருக்கிற மக்களுக்கு அரிசிங்கிறது தெய்வம். அவங்க வந்து எல்லா ஆஃபரிங்ஸ்லையும் தன்னுடைய நெற்றியில, நெற்றி நடுவில் வந்து நம்ம எப்படி குங்குமம் வைக்கிறோமோ அது மாதிரி அவங்க அரிசியை வந்து இந்த இடத்துலயும் இங்க காதுக்கு பின்னாடியும் அரிசியை ஒட்ட வச்சுக்கிறாங்க. அப்படி அதுதான் அவ்வளோ அழகா இருக்கு அதை பாக்குறதுக்கு. அது வந்து அவங்களுக்கு வந்து புனிதமானது. ஸோ என்னுடைய நாலெட்ஜில் என்னன்னா, இங்க இருக்கிற மக்களுக்கு இங்க இருக்கிற அஹ், அஹ், அந்த காலத்தில் ஆதியில் வந்து லார்ட் இந்திராங்கிற ஒரு கேரக்டர் வந்து இவங்களுக்கு இந்த அரிசி நாகரிகத்தை சொல்லி கொடுத்துருக்கணும். இங்க முழுக்க rice rice culti Indonesia is for rice cultivation. அது மாதிரி இவங்க முழுக்க அஹ், இது அந்த அந்த அரிசி நாகரிகத்திற்காகவும் இந்த நதியை உருவாக்கி இந்த முழுக்க ஓட வச்சிருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆய்வுன்னு நினை ஆய்வுல வந்திருக்கு. இங்க வந்து ஏதாவது லோக்கல் பீப்புளோட இவங்க சண்டை போடுற லோக்கல்ல வந்து இவங்க எல்லாம் வந்து ஒரு வா- ஒரு காலத்துல பார்பாரிக்காக கண்டதையும் சாப்பிட்டு ஒரு காட்டுமிராண்டியா தான் வாழ்ந்துருந்துருக்கணும். அவங்களுக்கு ஒரு சிவிலைசேஷனுடைய முதல் படியாக இந்த அரிசி நாகரிகம் இங்க உள்ள வந்திருக்கணும். அப்ப லார்ட் அப்ப Lord Indra வந்து இங்க வந்து வணங்கக்கூடியவராக இருக்காரு. இங்க வந்து துஷ்டர்களை அடக்கி செஞ்சு ஒரு நீர் மேலாண்மையை, இரிகேஷன் சிஸ்டத்தை இங்க உருவாக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆய்வுல அஹ், நான் கண்டுபிடிச்சது. This is a very holy place and this water is considered as very holy, and they everyone comes here and they take a dip here and they do their prayers, they do their uh, prayers to the ancestors, and even I did the same for our devendra kula vellalar ancestors உடைய முன்னோர்கள், தென்னவன் முன்னோர்களுடைய அவங்களுடைய ஆன்மாங்கள்லாம் சாந்தி அடையணும், நம்முடைய பட்டியல் வெளியேற்றத்திற்கு அவங்களுடைய கை கொடுக்கணும், இந்திரனுடைய ஆசி இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டேன். நீங்களும் வேண்டிக்கோங்க. Lord Indra is here. இந்திரேஸ்வராய நமக.